Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜயில் சூப்பராக போயிட்டுருக்க மகாநதி சீரியல் எந்த சண்டே ஸ்பெஷல் எபிசோட் வந்தாலும் ரசிகர்கள் கேட்குற ஒரே விஷயம், மகாநதி எப்போ ஸ்பெஷல் எபிசோட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயம் வந்து நடக்க போகுது. எஸ், வர வாரம் சண்டே ஸ்பெஷல் எபிசோட் வந்து நம்மளோட மகாநதி சீரியல் அஃபிஷியலான அப்டேட் வந்திருக்கு. உண்மையிலேயே ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ரசிகர்களுக்கும் இது ரொம்ப பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா திங்கள் முதல் வெள்ளி வரை அப்படின்னு ஓடிட்டு இருக்க சீரியலில் எக்ஸ்ட்ராவாக நாலு எபிசோட், ஒரு வாரத்துக்கான எபிசோட் வந்து ஒன்றா பார்க்க போகிறோம், அதுவும் சண்டே ஸ்பெஷல் எபிசோடில் அப்படின்னும் போது ரசிகர்கள் கொஞ்சம் கூடுதலான ஹாப்பியோடு தான் இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதில் இந்த ஸ்பெஷல் எபிசோடில் என்ன விஷயம் வரும் அப்படின்னு தெரியலை. எனக்கு தெரிஞ்சு இப்போது காவேரியோட ஃபேமிலி வந்து இங்கே வந்திருக்காங்க இல்லையா விஜயோட வீட்டுக்கு. விஜயோட வீட்டுக்கு வந்த இடத்துல ஏதாவது கலவரங்கள்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். ராகினி ஏதாவது பிரச்சனை பண்ணுறது, அதுக்கு விஜய் காவேரி சப்போர்ட் பண்ணுறது, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுதான் இந்த ஹை வோல்டேஜான ட்ராக்ல வந்து காட்டுவாங்கன்ட்டு. எனக்கு எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு வாரத்தில் ஏதாவது ஒரு ஸ்பெஷலான ஒரு சம்பவம் நடந்துட்டு வீக்கெண்டில் அந்த சம்பவத்துக்கான ஒரு ஒரு ஹை வோல்டேஜான ஒரு ட்ராக்காக கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். இல்லை விஜய் காவேரி அவங்க திருமணத்தை பற்றி பேசுகிறத எதையாவது அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கேட்குற மாதிரி அந்த மாதிரி சூழ்நிலை ஏதாவது வருமா அப்படின்னும் தெரியலை. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் சண்டே ஸ்பெஷல் எபிசோட் நம்மளோட மகாநதி சீரியல் அப்படின்னும் போது கொஞ்சம் கூடுதலான ஒரு சந்தோஷம் தான் ரசிகர்களுக்கு. ஒரு பெருசாக ஒரு உள்ள ஒரு ஸ்டோரி இல்லை அப்படின்னாலும் நெகட்டிவிட்டி கிடையாது அப்படின்ற மாதிரி, ஏன்னா ஸ்மூத்தாக வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. அப்படியே நெகட்டிவிட்டி ராகினி இருக்காளே அப்படின்னு சொன்னீங்கனாலும் ராகினி ஒரு டம்மி பீஸாக தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால அந்த அளவுக்கு பெரிய எஃபெக்ட் இருக்காது. பார்க்குற எங்களுக்கும் சரி ஓகே, எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் இல்லடாப்பா அப்படின்ற மாதிரி தான் தோணுது. பார்க்குற ஒரு ஆஃப் அன் அவர் என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கணும், ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான் ஸ்டோரி.